அன்பார்ந்த நேயர்களே, இந்த 265 நாள் 267 நாட்களாக நடக்கக்கூடிய இந்த பலஸ்தீன் மீட்பு போரில் உலக நிகழ்வுகள் நிறைய மாறியிருக்கின்றன. குறிப்பாக உலக மக்கள் 840 கோடி மக்களும் இந்த உலகத்தில் என்ன நடந்து கொண்டிருந்தது கடந்த 75 ஆண்டுகளாக என்பதை புரிந்து கொண்டார்கள். 75 ஆண்டுகள் என்று நாம் சொல்கின்ற போது 1948 இஸ்ரேல் உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரைக்கும் அவர்களுக்காக அந்த போர்க்களத்திலே கொல்லப்படுகின்ற அப்பாவிகளுக்காக குரல் கொடுக்காதவர்களே இல்லை என்ற அளவுக்கு மாறிவிட்டது. அடுத்து மாணவர்கள் எழுச்சி. அந்த மாணவர்கள் எழுச்சி குளோபல் ஸ்டூடெண்ட் மூமெண்ட் என்று தொடங்கியது. இதிலெல்லாம் பெருசாக நடந்தது என்னவென்று சொன்னால், ஒரு கோடிக்கணக்கில் வருடந்தோறும் கோடிக்கணக்கில் செலவழிக்கப்பட்ட பணத்தால் உருவாக்கப்பட்ட இஸ்லாமிய வெறுப்பு அழிந்து போய்விட்டது. இஸ்லாமிய வெறுப்பு 1095 இன்றளவும் ஏறத்தாழ ஒரு 1000 ஆண்டுகளுக்கு மேலாக அது வளர்க்கப்பட்டு வருகிறது. அந்த இஸ்லாமிய வெறுப்பை முதல் சிலுவை போரில் தொடங்கி அதற்கு பிறகு நடந்தது. இதில் என்னென்ன வகையான கல்வி தரங்களெல்லாம் உண்டோ அது அளவு அத்தனையும் பயன்படுத்தப்பட்டது. வரலாற்று நூல்கள், அதை எழுதுபவர்களுக்கு கோடிக்கணக்கான பணம், அதன் பிறகு நிறையவே படங்கள், திரைப்படங்கள், ஒரு கட்டத்தில் எல்லாம் இப்பவும் வாசகர்கள், புத்தக புழுக்கள் என்று சொல்லுவோமே, அந்த வாசகர்கள் அதிகமாக படிக்கின்ற நவீனங்கள். ரயில் பயணங்களில் அந்த காலத்தில் நமக்கு செல்லெல்லாம் கிடையாது, பார்த்துக்கிட்டே போகிறது. ரயில் பயணங்களில் இவற்றிலெல்லாம் அதிகமாக படிக்கப்படுகின்ற புதினங்கள், இவற்றின் வழியாக இந்த இஸ்லாமோபோபியோ வளர்க்கப்பட்டது. The Exodus, the Arabs, the Hajj, லியோனியரிஸோட நாவல்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு அனுதாபத்தை யூதர்களுக்கு தேடித் தந்தது. எதை சொன்னாலும் கேட்க மாட்டோம் என்று சொல்லுகின்ற அளவில் யூதர்கள் பக்கத்தில் மக்கள் நின்றார்கள். அதை படித்த நிறைய முஸ்லிம் நண்பர்களே என்னிடத்தில் சொல்லியிருக்கிறார்கள், நாவலை படிக்கும்போது எங்களுக்கு அந்த யூதர்கள் மீது ஒரு பெரிய அனுதாபமும் முஸ்லிம்கள் மீது ஒரு பெரிய வெறுப்பும் வந்தது என்று சொல்வார். ரம்ஸ் பரோடி பாலஸ்தீன் கிரானிக்கல், இன்னைக்கு நமக்கு நிறைய செய்திகளை இந்த போர்க்களத்தை பற்றி தந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய எழுத்தாளர், பத்திரிகையாளர், அவருடைய பத்திரிகை தான் பாலஸ்தீன் கிரானிக்கல். அவர் சொல்லுகிறார், அன்றைக்கு குடிசை தொழிலாக இருந்த இஸ்லாமிய வெறுப்பு இன்று முழு அளவு ஆலைகளாக, ஃபேக்டரிஸ் ஆக மாறிவிட்டன. அவை அனைத்தையும் இந்த 265வது நாளில் போரும் ஆப்கானிஸ்தானில் முஜாஹிதுகள் பெற்ற வெற்றியும் மண்மூடச் செய்துவிட்டன. மக்கள் வேறொரு பக்கத்தை பார்க்க தொடங்கிவிட்டார்கள். என்ன நடக்கிறது இங்கே இந்த உலகத்தில்? அமெரிக்காவினுடைய பொருளாதாரம், அமெரிக்காவில் வரிகட்டுவர்களுடைய பணம் எங்கே செல்கிறது? குளோபல் ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட் இதை பெரிதாக உலகத்துக்கு எடுத்து சொன்னது. இளைய தலைமுறையினோட மனதில் இப்பொழுது ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பது இஸ்லாம். நம்ம தொடக்க காலத்தில் யுத்தம் தொடங்கிய தொடக்க காலத்தில் சொன்னோம், எண்டூரன்ஸ், ரிசிலன்ஸ், அதாவது அரபி மொழியிலே சொல்வதாக இருந்தால் சபுர். அதனுடைய பொருள் என்ன? கொத்து கொத்தாக தாங்கள் இறக்கும் போதும் அவர்கள் இந்த மார்க்கத்தில் நிலையாக நிற்பதற்கு காரணம் என்ன என்பதை படிக்க தொடங்கினார்கள். சிட்டின் அண்ட் டீச்சிங், அதை நான் தனி காணொலியாகவே உங்களுக்கு தந்தேன். மாணவர்கள் சிட்டின் அண்ட் டீச்சிங், அது பிறகு ஸ்பெயினில் நடந்ததுக்கு பேர் டையின் என்றே பெயர் வைத்தார்கள். ஆக இந்த டீச்சிங் படிப்பு இதில் அவர்கள் இஸ்லாத்தை ஆழமாக ஆராய ஆரம்பித்தார்கள். ஏராளமான மாணவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பல வீடியோஸ் சோசியல் மீடியாலையும் சரி, பொது தளத்தில் வரக்கூடிய தொலைக்காட்சி செய்திகளிலும் சரி, மாணவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதும் அந்த சிட்டிலேயே தொழவும் தொடங்குகிறாங்க. வரும்போதே புர்காவோடு வராங்க, தொழுகைக்கு வரும்போதே புர்காவோடு வருகிறார்கள். சிலர் அந்த இருக்கிற ட்ரெஸ்ஸில் தலையை மட்டும் மறைத்து கொண்டு தொழ தொடங்குகிறார்கள். இதையெல்லாம் செறிவூட்டக்கூடிய அளவில் ஐரோப்பிய நாடுகளில், ஏன் உலகம் முழுவதும் பள்ளிவாசல்கள் தாவா தலங்களாக மாறின. அங்கே சிலர் எப்படி இஸ்லாத்தை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுகிறார்கள் என்பதை பலவற்றை ஆழ்ந்து கவனித்தோம். கவனித்ததில் ஒன்று தெரிகிறது, அவர்கள் இரண்டொரு ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணுறாங்க. முதல்ல பள்ளிவாசலுக்குள்ளால எல்லாரும் வரலான்னு எல்லாத்தையும் திறந்து விட்டுறாங்க. திறந்து விட்டு விட்டு அவர்கள் தொழுகை நடப்பதை பார்க்கிறார்கள்.
சாந்தமும் அமைதியும் நிரம்பிய மிகவும் அமைதியோடு நடக்கக்கூடிய ஒரு இபாதத், ஒரு வணக்கம்தான் தொழுகை. அதை பார்க்கிறார்கள். பார்த்து முடிந்தவுடன் பள்ளிவாசலுக்கு வந்தவர்களுக்கு இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்பவர்கள் உடனேயே ஒரு 20 அல்லது 30 நிமிடம் இஸ்லாத்தின் அடிப்படைகளை பிரச்சாரம் செய்கிறார்கள். அதில் அவங்க எங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, அந்த டெக்னிக்கை நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்தது தான். அங்கிருந்து அவர்கள் அதை ஆரம்பிப்பது இப்பொழுது மிகவும் பொருத்தமாக, சால பொருத்தமாக தெரிகிறது. எங்கே நம்ம குறிப்பாக யூத பெருங்குடி மக்களும் முஸ்லீம்களும் மீட்டிங் பாயிண்ட்டுக்கு வராங்க. அதில் ஒரு தகவலை சொல்லாங்க. நான் ஒன்றும் கிராஸ் செக் பண்ணலை, அவங்க சொல்லக்கூடிய தகவலை சொல்கிறேன். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர், அதாவது மோசஸுடைய பெயர் திருக்குரானிலே 136 தடவை இடம்பெற்றிருக்கிறது. இதுதான் அதிகமாக திருக்குரானில் இடம்பெற்ற ஒரு நபியின் பெயர். முதல் பாயிண்ட் அப்படி போட்டு க்ளோஸாக கொண்டு வந்துடுறாங்க. எல்லாரும் இப்படி கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சுறாங்க. ரெண்டாவது பாயிண்ட் வராங்க. நபி இப்ராஹிம் நபிமார்களின் தந்தை என்று வர்ணிக்கப்பட்டவர். நபிமார்களின் தந்தை நபி இப்ராஹிம் அவர்களுடைய பெயர் 69 முறை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி வராங்க. அடுத்தால முகமது அவர்களுடைய பெயர் 5 முறை தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்று அப்படி க்ளோஸாக கொண்டு வராங்க. ஏன் அப்போ இந்த வேதம் யாருக்கு அருளப்பட்டதோ அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் 5 முறையும், நபிமார்களின் தந்தை என்று அறிவிக்கப்படுகின்ற நபி இப்ராஹிம் அவர்களுடைய பெயர் 69 முறையும், அதை விட அதிகமாக யூதர்கள் தங்களுடைய கடவுள் என்று நினைக்கின்ற அதை இப்பொழுது ஓல்டு டெஸ்டமெண்ட்டும் நியூ டெஸ்டமெண்ட்டையும் ஒன்றா இணைச்சிட்டதுனால கிறிஸ்தவர்களும் நினைக்கின்ற மோசஸுடைய பெயர் எப்படி இத்தனை தூரம் இடம்பெறுகிறது, அதிகமாக இடம்பெறுகிறது? அப்போ அந்த ஹிஸ்டரிக்கு உள்ளால கொண்டு வந்து பாயிண்டடாக நிறுத்திடுறாங்க. அப்போ இந்த 136 தடவை எங்கெங்கே சொல்லப்பட்டிருக்கிறது? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் 69 முறை எங்கெங்கே சொல்லப்பட்டிருக்கிறது? ஆய்வுக்கு போகிறார்கள் மாணவர்கள். ஏன்னா சிட்டி அவங்க அங்கிருந்தே அசைவதில்லை. நீங்கள் கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி கொடுத்து யூனிவர்சிட்டி ஆரம்பி வாங்க, வந்து படிங்க, உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் தரேன். அதுதான் இஸ்லாத்தோடைய வழிமுறை. படிக்கக்கூடிய காலத்தில் அவங்கள்ட்ட கட்டணத்தை வாங்கி கேபிட்டேஷன் ஃபீ வாங்கி அதெல்லாம் இல்லை, அறிவை வளர்க்கணும். பாக்தாதில் அப்படிதான் இருந்து, கார்டோவாவில் அப்படிதான் இருந்தது. அப்போ நமது பல்கலைக்கழகங்கள், முஸ்லீம்கள் நடத்திய பல்கலைக்கழகங்களில் மாணவர்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. அதாவது கல்யாண மாணவர்களாக இருந்தால் வீட்டு செலவுக்கும் பணம் போகும். இந்த பணம் எங்கேருந்து வருது? இந்த பெரிய பணக்காரர்லாம் செய்யக்கூடிய இபாதத்து என்னவென்று சொன்னால், தொழுகைக்கு அடுத்தால சக்காத், அடுத்தது சதக்கா, அடுத்தது அறிவின் வளர்ச்சிக்காக அள்ளித்தருவது. தோட்டங்களை, பெரிய பெரிய எஸ்டேட்டுகளை அப்படியே எழுதி வைத்தார்கள். அப்போ இங்கே இருந்து ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேர் 136 தடவை எங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது, ஏன் சொல்லப்பட வேண்டும் என்பது. அப்போ இப்போ என்னன்னா அந்த பாஸ் ஓவருக்கு வராங்க, எகிப்திலிருந்து விரட்டப்பட்ட நாளுக்கு வராங்க. இவனை என்னடா இப்படி பாலஸ்தீனை வந்து ஆக்கிரமிச்சுட்டு இவ்வளோ பெரிய அநியாயத்தை பண்ணுறாங்கிறது அவங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அநியாயம் என்பது இந்த கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது. இதில் நம்மளுடைய மீடியாக்களுடைய பங்கு மிக பெரிது. அது தனியாக நான் ஒரு 2 காணொலி போட்டு விட்டேன். இனி நமது மீடியாக்கள் எப்படி இந்த 840 கோடி மக்களையும் தெருவுக்கு கொண்டு வந்து இந்த பாலஸ்தீன மக்களுக்கு போராட வைத்தது என்பதை தனி காணொலியாக தருவோம். ஆக இந்த மக்கள், இந்த மீடியா வந்து மக்களை எஜுகேட் பண்ணிட்டு இல்லை, அந்த மக்கள் இஸ்லாத்தின் பக்கம் சாய்ந்து விட்டார்கள். அர்ஜென்டினால கியூல நிற்கிறாங்கிறாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு. அதுக்கு பிறகு இந்த மோசஸ் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறாருங்கிறதுக்கு பிறகு சூரிய மாயிதாவில் உள்ள 5வது வசனத்துக்கு வராங்க. சூரிய மாயிதா நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அதில் தான் அல்லாஹ் வந்து இறுதியாக உங்களுக்கு இந்த மார்க்கத்தை நான் பூரணப்படுத்தி உங்களுடைய மார்க்கமாக தந்து விட்டேன் என்று மனித இனத்தை காட்டி சொன்னது. அப்போ மனித இனத்துக்கு சொந்தமாக அந்த இதில் 5வது சூறா என்ன சொல்லுதுன்னா, வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்று ரிவீல்டு ரிலிஜன், அதாவது கிறிஸ்தவர்கள், யூதர்கள், இவர்கள் அனைவரையுமே ஒரே பிராக்கெட்டுக்குள்ளால கொண்டு வந்துடுது. 25 நபிமார்களுடைய பெயர்கள் குரானில் சொல்லப்பட்டிருக்கு, இவர்களுடைய கவுமுன்னு சொல்லக்கூடிய இருக்கவனே அங்கே கொண்டு வந்துடுது. ஆனால் இன்னைக்கு டாமினண்டா இருக்கக்கூடிய இந்த 2 ரிலிஜன் இதையும் வேதம் அருளப்பட்டவர்கள்ங்கிற ஒரு குடைக்குள்ளால கொண்டு வந்துடுது. அப்போ வேதம் அருளப்பட்டவர்களுடைய உணவு உங்களுக்கு ஹலால், உங்களுடைய உணவு அவங்களுக்கு ஹலால், அவர்களுடைய கற்புடைய பெண்கள் உங்களுக்கு ஹலால், நீங்கள் மகரை கொடுத்து திருமணம் செய்து கொள்ளலாம்னு சொல்லும்போது இன்னும் நெருக்கமாயிடும். இந்த பாயிண்ட் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணி அடுத்தால இந்த தாவாவை அப்படியே கொண்டு போகிறாங்க, ஏகத்துவத்துக்கு பக்கத்தில் கொண்டு வராங்க. மோசஸை நாங்கள் மதிச்சாகணும், எங்களுக்கு எல்லா நபிமார்களையும் சரிசமமாக அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தான், தாழ்ந்த அந்தஸ்தை கொடுத்தாங்கிறதெல்லாம் இங்கே பேசக்கூடாது, எல்லாருமே சமமானவர்கள் என்றும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதங்கள் இறைவனிடமிருந்து வந்ததுதான் என்பதையும் நம்ப வேண்டும். அவை இன்று பொலிட் ஆகிவிட்டதால் அந்த இந்த இடைச்சல்களுக்கு உட்படுத்தப்பட்டு எங்கேயோ அது எங்கே இருந்து வந்ததோ அந்த சோர்ஸே தெரியாத அளவுக்கு வேற வேற மாற்றங்கள் ரீஎடிஷன் எடிஷன் எடிஷன் போட்டு போயிட்டதுனால இப்பொழுது இருக்கக்கூடிய வேதம் குர்ஆன் என்பதுக்கு வருகிறார்கள். அதி பின் அலி இப்னு ஹாத்திம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு முறை சொன்னார்கள், தௌராத் வேதத்திலும் அவர் கிறிஸ்தவத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர். தௌராத்திலும் இஞ்சியிலும், அதாவது பைபிள்லையும் ஓல்டு டெஸ்டமெண்ட்லையும் சில பல நல்ல செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லும்போது ரசூல்லா ஒரே அடியில் அடித்தாங்க. இப்பொழுது அவர்கள் அந்த நபிமார்கள் இருந்தால் கூட அவர்கள் என்னைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று. ஏன்னா அங்கே குழப்பத்துக்கு விட்டோன்னா துண்டாடிடுவோம். இங்கே ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கான், மார்க்கத்தை வச்சே மார்க்கத்துக்குள்ளால எப்படி குழப்பத்தை உண்டு கொள்றேன். ஆகவே அவர்கள் இருந்தாலும் என்னைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். உமர் தாலா ஒரு தடவை அப்படி கேட்ட போதும் அப்படி இதே ஒரே வார்த்தை, எல்லோரும் என்னைத்தான், இப்பொழுது உயிரோட இருந்தாங்கன்னா வச்சுக்கோ, என்னதான் பின்பற்றணும். அப்ப ஏன் அந்த வேதத்தை நபி இப்ராஹிமுக்கும் நபி மூசாவுக்கும் அருளப்பட்ட வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த இறைவன் இணையற்றவன், துணையற்றவன், பெறப்படுபவன் அல்ல, பெறுபவன் அல்ல என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப ரசூல்லா வந்து ஒரு டிஸ்பியூட்ல சொல்லுவாங்க, நம்ம எல்லாம் அதை குரான்லேயே இடம்பெற செய்கிறான் அல்ல, நம்ம எல்லாம் நபிமார்களின் தந்தையுடைய வேதத்துக்கு போயிருவோமா? நபி இப்ராஹிமுடைய வேதத்துக்கு, இப்ராஹிமுடைய வழிமுறைக்கு அவர் இணை வைப்பதில்லை, ஒரே அடி. அப்போ இந்த இணை வைப்பதில் இருந்து விடுதலை அடை. இப்போ மக்களுக்கு இந்த 136 வசனத்துக்கு போனால் 136 வசனத்தோடு நிற்பானா? இல்லை. நபி இப்ராஹிமுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 69 வசனம், 200 வசனத்துக்கு மேலே அவன் பார்வைக்கு வந்துடுது. பார்வைக்கு வந்து விட்டால் அவர்கள் அல்லாஹ்வுடைய சிஃபத்தை புரிந்து கொள்கிறார்கள், தனித்துவத்தை, அவன் தனித்தவன் என்பதை புரிந்து கொள்கிறார்கள். அதோடு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம், மிகவும் நுணுக்கமான பிரச்சனைகளுக்கு கூட 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் அறுதி வடிவம் கொடுக்கப்பட்டு, தீர்வில் அறிவு வடிவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வார்கள், அடியணி ஆவார்கள். இந்த ஆய்வு மாணவர்களுடைய எந்த அளவுக்கு போயிருக்கிறது என்று சொன்னால், of what value the degrees are. நமது பல்கலைக்கழகங்கள் முழுக்க முழுக்க பொய்யை சொல்லி நமக்கு தருகின்ற இந்த பட்டங்களில் நாம் கஷ்டப்பட்டு படிச்சு, ராப்பகலா முழிச்சு படித்து, முடிஞ்சா டியூஷனும் வச்சு படித்து வாங்கியிருந்த பட்டங்களின் விலை என்ன? பொய்யையே படிப்பதற்கு பல்கலைக்கழகங்களா, படித்து தருவதற்கு பல்கலைக்கழகங்களா? ஏன்னா இன்றைக்கு இருக்க சூழ்நிலையில் ஃபார் ரைட்டுன்னு சொல்லக்கூடிய வலதுசாரிகள் அதிகமாக உலக அரங்கில் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்கிறார்கள். இது ஜனநாயகத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய விபத்து. யூரோப்பு முழுவதும் ஃபார் ரைட்டு தான் வராங்க. அது இப்போ ஒரு சரிவுக்குள்ளாயிருக்கு, இந்தியா உட்பட. ஆமாம், இந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் நோக்கங்களுக்கு தாங்கள் தூக்கி பிடிக்கின்ற ஒரு தேசியத்தை, ஒரு இன தேசியத்தை பல்கலைக்கழகங்களிலும் பள்ளிக்கூடங்களிலும் படித்து கொடுப்பதற்கு இன்டர்ஃபியர் ஆகிறாங்க. அப்பாயின்மெண்டில் போடுறாங்க. வைஸ் சான்சலரு, துணைவேந்தர், ஆசிரியர் எல்லாத்தையுமே வந்து ஒரு வகை அறிவு சூன்யத்துக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். திறந்த வெளியில் மாணவர்கள் படிப்பதற்கு வழி இல்லை. ஆனால் அந்த திறந்த வழி உலகத்தில் உள்ள எல்லா பல்கலைக்கழகங்களிலும் இந்த 266 67 நாட்களாகவும் கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்போ அவங்க இப்போ என்ன பார்க்குறாங்கன்னு சொன்னால், இந்த நாம் பல்கலைக்கழகங்களில் போகக்கூடிய இந்த பொய்யும் புலையும் சேர்ந்த இந்த பட்டங்களால் என்ன பயன்? ஏதோ ஒரு பட்டத்தை வாங்கிட்டு வேலைக்கு போயிட்டோங்கிறத விட இந்த பட்டங்களால் என்ன பயன்? பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரியில் சொல்வார், பாக்தாதில் எஜுகேஷன் எப்படி இருந்தது, கார்டோவில் எஜுகேஷன் எப்படி இருந்தது அப்படின்னு. கார்டோவா பல்கலைக்கழகத்தில் படித்தவர்கள் போப்பா இருக்காங்க அங்கே. அப்போ என்ன மாதிரி ஒரு நாலேஜ் அங்கே சொல்லி கொடுத்துருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பாக்தாது பட்டினி கிடக்கக்கூடியவன் பாக்தாது எப்படியா நுழைஞ்சு எடுத்து பாக்தாது நீதியில் போய் விழுந்துட்டான்னா பட்டதாரியை விட பெரிய அறிஞராகி விடுவான். வாழ்க்கைக்கு தேவையான கல்வியை பெற்றுக்கொள்வான். அதோடு அறிவு வளர்ச்சிக்கு அவன் உதவி செய்வான். ஏன்னா நீங்கள் வந்து அங்கே கல்வி பழகத்துக்கு போயிட்டா சாப்பாடு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. அந்த பொற்காலத்துக்கு மக்கள் திரும்ப வேண்டும். அது வேறு விவகாரம். இது இந்த மிகப்பெரிய சாதனை என்று சொல்வேன். இந்த 266 நாட்களாகவும் நடந்து கொண்டிருக்கின்ற இதில் நடந்தது நமது மீடியாக்களுடைய மிகப்பெரிய சேவையின் மூலமும், பள்ளிவாசல்கள் தோறும் நடக்கின்ற, ஐரோப்பாவின் பள்ளிவாசல்கள் தோறும் நடக்கின்ற தாவாக்கள் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கின்ற அந்த பெரும்பணியும் மகத்தான சாதனைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கிரீஸ்ல யூதர்களுக்காக, யூதர்கள் கன்வெர்ட்டான யூதர்களுக்காக, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட யூதர்களுக்கான பள்ளிவாசல் போன ஈதுல் ஃபித்ர்லையும் ஈதுல் அதுகாவிலையும் திறந்து விடப்பட்டது. அங்கே இப்பொழுது ரெகுலராக தொழுகை நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே இந்த மக்கள், த ரிவீல்டு ரிலிஜன் சொல்லக்கூடிய அஹ்லுல் கிதாப் என்று சொல்லக்கூடிய வேதம் வழங்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தை படித்து கொண்டு இருக்கிறார்கள். மீண்டும் அந்த அஹத் என்று சொல்லக்கூடிய ஓர் இறைவன் பக்கம் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உலகத்தில் மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடிச்சுவடியாக அமையப் போகிறது. அது இந்த குழுக்கள், போராளிகள் குழுக்கள் சாதித்த மிக பெரும் சாதனை. அதை வளரும், வாழும் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்திருந்துங்கள். ரெண்டாவது சேனலில் டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டு இருக்கு, பார்த்துக்கிட்டு இருங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.